ஹமாஸ் உடனான முதற்கட்ட அமைதி ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் அரசு ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அமலுக்கு வருவது உறுதியாகியிருக்கிறது. இந்த போரை முற்றிலும் நிறுத்துவதற்கான உத்தரவாதத்தை அமெரிக்கா அளித்துள்ளதாகவும் ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தப்படி காசாவின் ஐம்பத்தி மூன்று சதவீத நிலப்பரப்பை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் இஸ்ரேலிய படைகள் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை தங்கள் படைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளும். உயிருடன் இருக்கும் இருபது பணைய கைதிகளையும் இருபத்தி எட்டு இறந்த பிணை கைதிகளின் உடல்களையும் அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் இஸ்ரேலிடம் ஹமாஸ் ஒப்படைக்கும். இந்த தகவலை ட்ரம்பும் உறுதி செய்திருக்கிறார். இதற்கு பதிலாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் சுமார் இருநூற்றி ஐம்பது பாலத்தீன கைதிகளையும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள காசாவை சேர்ந்த ஆயிரத்தி எழுநூறு பேரையும் இஸ்ரேல் விடுவிக்கும். இது மட்டுமல்லாமல் காசாவிற்குள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகள் கொண்டு செல்லப்பட அனுமதிக்கப்படும். இதை கண்காணிக்க கத்தார், எகிப்து, துருக்கி உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் அடங்கிய சுமார் இருநூறு பேர் கொண்ட அமெரிக்க ராணுவ குழு இஸ்ரேலுக்கு வரவுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த அமைதி பேச்சுவார்த்தையின் அடுத்தடுத்த கட்டங்களில் காசாவை யார் நிர்வகிப்பது, ஹமாஸின் பங்கு அதில் என்னவாக இருக்கும் என்பது குறித்து முடிவுகள் எடுக்கப்படும்.